தீபாவளினாலே எந்த பாட்டு கேக்குறோமோ இல்லையோ, attagasam படத்துல வர்ற இந்த பாட்டு, அதாவது தீபாவளி தல தீபாவளின்ற பாட்டு கட்டாயம் கேட்போம். அது மட்டும் இல்லாம அஜித் ரசிகர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க அப்படின்னாலே இந்த பாட்டு கண்டிப்பா இருக்கும். அஜித்தோட திரை வாழ்க்கையில பெரிய வெற்றியை கொடுத்த படம்னு கூட இத சொல்லலாம். இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ண போறாங்கன்ட்டு அனௌன்ஸ் பண்ண உடனே டிக்கெட் புக்கிங்ஸ் எல்லாம் நடந்தது. ஆனா கடைசி நேரத்துல ரிலீஸ் டேட்டை மாத்தி வச்சுட்டாங்க. இது ரசிகர்களுக்கு கொஞ்சம் அப்செட் தான் சொல்லணும். தமிழ் சினிமால டபுள் ஆக்ஷன் கதாபாத்திரத்துல நடிச்சு ஹிட் கொடுத்த நடிகர்கள் இருக்காங்க. பல நேரத்துல சிலருக்கு அது ஒர்க் அவுட் ஆகாமையும் போயிருக்கு. ஆனா அஜித்துக்கு அந்த பிரச்சனையே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அஜித் நடிச்ச ரெட்ட வேடனாலே ஹிட் தான். அஜித்தோட முதல் டபுள் ஆக்ஷன் படம் வாலி. அதுக்கப்புறம் சிட்டிசன், வில்லன், attagasam, வரலாறு, பில்லா, அசல் அப்படின்னு நிறைய படம் நடிச்சிருந்தாரு. இதுலயும் வரலாறு படத்துல 3 வேடம் போட்டிருந்தாரு. ஆனா ரீ ரிலீஸ் டேட்டை இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. டிக்கெட் புக் பண்ணவங்களோட அமௌண்ட் எல்லாம் திருப்பி கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க.